அந்த சார் பேர் மட்டும் சொல்லுங்க.
என்ன?
அந்த சார் பேரு.
என்னடா எவ்வளவு நேரமா பாத்துக்கிட்டு இருக்க? சாரு பேரை சொல்லு, சாரு பேரை சொல்லு, சாவடிக்கிற. டேய் சூரி, சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்றா.
அந்த சார் பேர் மட்டும் சொல்லுங்க.
என்ன?
அந்த சார் பேரு. அந்த சார் பேர் மட்டும் சொல்லுங்க.
என்ன?
அந்த சார்.
யாரா அந்த சாரு?
எம்மா, அதுக்கேண்டா என்ன அடிக்கிற?
அந்த சார் பேர் மட்டும் சொல்லுங்க.
என்ன?
அந்த சார் பேரு. அந்த சார் பேர் மட்டும் சொல்லுங்க.
டென்ஷன் ஆகுது. யாரா அந்த சாரு? டேய்.
அந்த சார்.
யாரா அந்த சாரு?
யாரா அந்த சாரு? அவனை கண்டுபிடுறா முதல்ல. என்ன போட்டு சாவடிக்கிறான்டா. யாரா அந்த சாரு? டேய் சாரு, நீ மட்டும் என் கையில் மாட்டுன உனக்கு இருக்குதுடா, இருடா.
அந்த சார்.
அந்த சாரா? அந்த சாரு கிருன்னு வச்சா அவ்வளோதான்டா உன்னை.
என்ன சார் பண்றீங்க நீங்க?
என்னடா அவனுங்க எப்படி பார்க்குறானுங்க? ஐயையோ, தப்பாக என்ன சொல்லட்டுமா? சார் தானடா சொன்னோம். என்னடா ஏஞ்சிக்கிறானுங்க? ஒரு வேளை அடிச்சிருவானுங்களோ? ஐயையோ, ஓடுறோம்.